தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களவர்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். நாங்கள் எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவருடைய சாயலாகவும் ஆண்டவருடைய பாவனையாகவும் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நீதி உள்ளவர் என்று சொல்லி சொன்னால் நாங்களும் நீதி உள்ளவர்களாகத்தான் வாழ வேண்டும். ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குகின்றார் என்று சொல்லி சொன்னால் நாங்களும் நீதியான தீர்ப்புத்தான் வழங்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய சாயலாகவும் ஆண்டவருடைய பாவனையாகவும் நாங்கள் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய இந்த காலகட்டத்திலே நீதி என்றால் என்ன, நீதி எங்கே இருக்கிறது என்று கேட்டால் என்ன பதிலை நாங்கள் சொல்லுவோம்? வாழ்க்கையே கேள்விக்குறி. ஏன் நீதியே இல்லை? அநீதியான செயற்பாடுகளும் அக்கிரமங்களும் கொலையும் கொள்ளையும் மலிந்து இந்த மலிந்த இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட உலகத்தில் தான் நாங்கள் நீதிக்காக குரல் கொடுக்க முன்வர வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் நீதி உள்ளவர். நீதியின் பிள்ளைகளாக நாங்கள் உருமாற்றம் அடைய வேண்டும். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோராக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும். எங்கெங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அக்கிரமம் நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அநியாயம் நடக்கின்றதோ அங்கெல்லாம் சென்று தட்டி கேட்க வேண்டும். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோராக நாங்கள் மாற வேண்டும். அப்பொழுதுதான் உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார் என்ற அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியும். ஆண்டவரிடமிருந்து நீதியான தீர்ப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாங்களும் நீதி உள்ள உள்ளங்களாக நாங்கள் வாழ வேண்டும். நீதி நீதியோடு தீர்ப்பு வழங்கும் உள்ளங்களாக நாங்களும் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய நீதி தீர்ப்பு எங்களுக்கு நீதியாக நிலைத்து நிற்கும். ஆகவேதான் நாங்கள் நீதிக்காக போராடுவோம், நீதியை நிலைநாட்டுவோம், நீதியோடு வாழும் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் பெறுவோம். அன்னை மேரி மூலமாக நீதியோடு வாழுகின்ற உணர்வுள்ள உள்ளங்களாக நாங்கள் அன்னை மரியாவோடு பயணமாகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.